அங்கு நான் யாருக்கு வாக்களிக்கணும்னு சொல்ல இதுல வரவே இல்லை. நீங்க யாருக்குனாலும் வாக்களிங்க, உங்களுடைய ஓட்டு கண்டிப்பாக ஒரு நாடார் ஓட்டு நாடாருக்கேங்கிற மாதிரி அங்கு ஒரு நாடாரும் நிற்கிறார், ஒரு நாடாத்தியும் நிற்கிறார். கண்டிப்பாக இந்த இருவரை தவிர உங்கள் விரல் இந்த சமுதாயத்துக்கு ஒரு துரோகம் விளைவிக்கிற மாதிரி உங்களுடைய விரல் மாற்று சமுதாயம் நோக்கி சென்றால் நாம் திருநெல்வேலியில் ஒரு இறந்த பிணத்திற்கு சமமாகத்தான் நம் நாடார்கள் பார்க்கப்படுவார்கள். கண்டிப்பாக என் நாடார் ரத்த உறவுகளை இன்னைக்கு நம்மளுடைய குலசாமிகளாக வாழ்கிற ஐயா காமராஜர் ஆகட்டும், என் உயிர் என் இதய துடிப்பை விட அதிகம் நேசிக்கிற என் மாவீரன் கராத்தே செல்வின் ஆகட்டும், இவர்களுடைய ஆத்மா ஒரு காலமும் நம்மளை மன்னிக்காது. நம்மளை வீழ்த்த நினைக்கின்ற அந்த வீழ்க மாட்டோம் என்கிற உணர்வோடு என்னுடைய நாடார் சமுதாயம், என்னுடைய நாடார் இளைஞர் படை, என்னுடைய நாடார் குடும்பங்கள், என்னுடைய அன்பு நாடார் சகோதரிகள் அவர்கள் கையில்தான் இந்த திருநெல்வேலி தொகுதியை தக்க வைக்க நம்மளால் மட்டும்தான் முடியும். எந்த சூழ்நிலையிலும் யாரு பின்னாடியும் போகாதீங்க. நாம் தமிழர்கள் என்று வந்தாலும் நம்மளுடைய பகுதியை கடக்கும் போது அவர்கள் உன் சாதியை கொண்டு குப்பையில் போடு என்று தான் சொல்வார்கள். கண்டிப்பாக நாடார்.